அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் அறியக்கூடிய தொடரில் தொடர்ச்சியாக நாம் ஜக்காத் பற்றியான மிக முக்கியமான தகவல்களையும் அது குறித்த அடிப்படையான விளக்கங்களையும் நாம் அறிந்து வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் நாம் ஏராளமான விஷயங்களை பற்றி இந்த ஜக்காத்தினுடைய வகுப்பில் தெரிந்து வந்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், ஜக்காத் எந்த அளவிற்கு மார்க்கம் வலியுறுத்திய ஒரு கடமை, நாம் தொழுகையை எவ்வாறு நிறைவேற்றுகின்றோமோ அதே போன்று ஜக்காத் நமக்கு கடமையாகிவிட்டால் ஜக்காத்தையும் நாம் கட்டாயமாக கொடுத்தே ஆக வேண்டும். ஜக்காத்தை கொடுக்காதவர்களோடு ஆட்சியாளர்கள் போர் கொடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. ஜக்காத் வழங்காதவர்களினுடைய மறுமை நிலை எப்படி இருக்கும் என்பதை எல்லாம் பார்த்திருந்தோம். அதை அடுத்து ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியானவர்கள் யார், ஒரு 8 சாராரை இறைவன் குறிப்பிட்டிருப்பான். அந்த 8 சாராரை பற்றிய விளக்கங்களையும் அறிந்திருந்தோம். செல்வத்தில் எந்த அளவை அடைந்து விட்டால் நமக்கு ஜக்காத் கடமையாகிறது, தங்கத்தில் நாம் எவ்வளவு அளவை அடைய வேண்டும், வெள்ளியில் நாம் எவ்வளவு அளவை அடைய வேண்டும், அதே போன்று கால்நடைகளிலும் இன்னும் விளைச்சலுக்காரர்களுக்காக வந்திருந்த தானியங்களுக்கும் நாம் எவ்வளவெல்லாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்பதை எல்லாம் பார்த்திருந்தோம். இதெல்லாம் அடிப்படையான விஷயங்கள். இப்பொழுது குறிப்பிட்ட ஒரு சில கேள்விகள் நமக்கு மத்தியில் ஏராளமான முறை ஜக்காத் பற்றி ஒரு சில சந்தேகங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அது போன்ற சந்தேகங்களையும் அந்த கேள்விகளையும் அதற்கான பதில்களையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினத்திலிருந்து படிப்படியாக அறிய இருக்கிறோம். முதலாவது கேள்வி என்னன்னா, பெரும்பான்மையான மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன சந்தேகம் இருக்குன்னா, ஒரு குடும்பம் இருக்கிறது, ஒரு கணவன் ஒரு மனைவி, அந்த கணவனினுடைய தாய் தந்தை, அந்த கணவன் மனைவிக்கான பிள்ளைகள் என்கின்ற ஒரு குடும்பத்தோடு வாழ்ந்து வருகிறார்கள். இந்த குடும்பத்துக்கு ஏராளமான செல்வங்கள் இருக்கும், வாகனங்கள் இருக்கும், இன்னும் மொபைல் போன் இருக்கும். அவர்களுக்கு ஏராளமான நகைகளை அவர்கள் சேர்த்து வைத்திருப்பார்கள், ஏராளமான பணங்களை எல்லாம் சேர்த்து வைத்திருப்பார்கள். இப்ப இந்த குடும்பத்துல யார் ஜக்காத்தை நிறைவேற்றுவது? இப்ப இந்த குடும்பத்துக்குன்னு ஏராளமான பொருளாதாரங்கள் இருக்கிறது. இந்த குடும்பத்திற்கென்று இருக்கக்கூடிய அனைத்து பொருளாதாரங்களுக்கும் யார் ஜக்காத்தை நிறைவேற்றுவது என்கின்ற கேள்வி பரவலாக மக்களிடத்திலிருந்து அதிகமாக கேட்கப்படக்கூடிய கேள்விகளில் ஒன்று. யார் ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால், பொதுவாக ஏராளமான மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, யார் சம்பாதிக்கிறாரோ அவர்தான் இந்த ஜக்காத்தை நிறைவேற்றணும். குடும்பத்திலிருந்து யார் போய் வேலைக்கு போய் சம்பளம் வாங்கி சம்பாத்தியத்தின் மூலமாக குடும்பத்தை வழி நடத்துகிறாரோ, ஒரு தலைவராக இருக்கிறாரோ, அவர்தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரங்களுக்கு ஜக்காத்தை வழங்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது ஒரு தவறான ஒரு கருத்து. உண்மையான பதில் என்னவென்றால், குடும்பத்துல ஏராளமான பொருளாதாரங்கள் இருந்தாலும் அந்த பொருளாதாரங்களுக்கு உரிமையானவர் அப்படின்னா ஒருத்தர் தான் இருப்பார். இப்ப உதாரணத்திற்கு தாய்க்கான நகைகள் என்று இருக்கும். அந்த நகைகளினுடைய ஒட்டுமொத்த உரிமையும் தாய்க்குரியதாகத்தான் இருக்கும். நம்முடைய தந்தை இருப்பார், தந்தையினுடைய பேர்ல ஏராளமான நிலங்கள் இருக்கும். அந்த நிலம் அனைத்தும் தந்தையினுடைய பெயரில் இருக்கும். அந்த அனைத்து நிலங்களுக்கும் தந்தை தான் வாரிசாக இருப்பார், அவர்தான் அதற்கான உரிமையாளராக இருப்பார். இப்ப கணவர் இருக்கிறார், இவர் என்ன செய்யறாருன்னா ஏராளமான பொருளாதாரங்களை சேர்த்து பேங்க்ல நிறைய பேலன்ஸ் வச்சிருக்கிறார். இல்லைன்னா இவர் தங்கத்தை சேர்த்து வைப்போங்க, கிராம் கணக்குல காயினாகவோ அல்லது கட்டிகளாகவோ தங்கத்தை வாங்கி சேர்த்து வச்சிருக்கிறார். இது அனைத்திற்கும் இவரே உரிமை படைத்தவர், இவர்தான் அதற்கான ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். இப்ப மனைவி இருக்கிறாங்க நினைக்கிறேன், மனைவியினுடைய அந்த பொருளாதாரம், அவர்களுக்கென்று ஏராளமான பொருளாதாரங்கள், அவர்கள் உரிமையாளர்களாக இருப்பார்கள். இறைவனே திருமறை குர்ஆன்ல ஹதீத் என்கின்ற 57வது அத்தியாயத்தினுடைய 7வது வசனத்தில் அல்லாஹ் பேசும் பொழுது, வ ஆமனு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வையும் அவரினுடைய தூதரையும் நம்பிக்கை கொள்ளுங்கள். வ அன்ஃபிகு மிம்மா ஜஅலு முஸ்தக்லபீன ஃபீஹி, இறைவன் உங்களை எதற்கெல்லாம் உரிமையாளர்களாக மாற்றினானோ அதிலிருந்து நீங்கள் செலவு செய்யுங்கள். நம்ம அல்லாஹ்வினுடைய பாதையில செலவு செய்யணும் அப்படின்னா அது நம்முடைய உரிமையின் கீழாக இருக்கக்கூடிய பொருளாதாரமா இருக்கணும். இன்னொருத்தவரினுடைய உரிமையில இருக்கிறத நம்ம எடுத்து செலவு செஞ்சோம்னா அதற்கு பேர் திருட்டு. நம்ம எதையெல்லாம் கையாண்டு வருகிறோமோ, எந்தெந்த பொருளாதாரங்கள் எல்லாம் நமக்குரியதாக இருக்கிறதோ, இப்ப எனக்குன்னு ஒரு பொருளாதாரம் இருக்கு, நான் நினைச்சேன்னா இதை எடுத்து தர்மம் செய்வேன், நான் நினைச்சேன்னா இதை எடுத்து வேற ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன், இதை நான் யாருக்கிட்டையும் போய் கேட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி நமக்கென்று ஒரு சில பொருளாதாரங்கள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பொருளாதாரங்களுக்கு நாம் தான் அதற்கான ஜக்காத்தை நிறைவேற்றணும். குடும்பத்துல யார் இருந்தாலும் தாய்க்கு தேவையான ஏராளமான பொருளாதாரங்கள் இருக்கு, நகைகள் வைத்திருக்கிறார்கள். அவர்களினுடைய தந்தை வழியிலிருந்து வந்த வாரிசுகளின் அடிப்படையில நம்முடைய தாய்க்கு வந்த பொருளாதாரங்கள் இருக்குன்னா அது அனைத்திற்கும் தாய் அவர்கள் ஒருத்தர் தான் உரிமையானவர்கள். அவர்கள் நினைத்தால் அதை தர்மம் செய்யலாம், அவர்கள் நினைத்தால் அதை பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அவர்கள் தான் அந்த பொருளாதாரத்துக்கு சக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். தந்தை இருக்கிறார், தந்தை அவரினுடைய உழைத்த காலகட்டத்தில் சேர்த்து வைத்த ஏராளமான பொருளாதாரம் இருக்கு. அவரினுடைய தலைமுறையிலிருந்து அவரினுடைய பெற்றோர்களிடத்திலிருந்து வாரிசுமையான அந்த பொருளாதாரம் இருக்கு. அது அனைத்திற்கும் தந்தை தான் உரிமையாளர். அவர் அந்த உரிமைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்திற்கு அவர் தான் சக்காத் வழங்க வேண்டும். கணவர் அவர் உரிமைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்திற்கு அவர் தான் சக்காத் வழங்குவார். பொதுவா சொல்லணும்னா யாரிடத்தில் உரிமை இருக்கிறதோ அவர்கள் தான் சக்காத்தை நிறைவேற்றணும். இதனாலதான் பொதுவாக இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்குல்ல, இப்ப அரசு கருவூலங்கள், இந்த பள்ளிவாசல் இருக்கிறது, இந்த மாதிரி பொதுவான சொத்துக்கள் அது எத்தனை கோடிகளாக இருந்தாலும் சரி, அந்த சொத்திற்கு சக்காத் என்பதே கிடையாது. இப்ப இந்த பள்ளிவாசல் கட்டணும், இந்த பள்ளிவாசல் கட்டுவதற்கு பல லட்சங்கள் செலவாகி இருக்கும். அத்தனை லட்சத்திற்கும் யார் சக்காத் கொடுத்தது?
எதுவெல்லாம் பொதுவாக இருக்கிறதோ அதற்கு ஜக்காத் கிடையாது. யாரெல்லாம் உரிமையாளர்களாக இருக்கிறீர்களோ, என்னுடைய பொருளாதாரத்திற்கு நான் தான் உரிமையாளர்னா நான் தான் அந்த ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். குடும்பத்தாராக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்தில் எந்த பொருளாதாரம் யாருக்கு உரிமையானதாக இருக்கிறதோ அந்த பொருளாதாரம் ஜக்காத்தினுடைய அளவை தாண்டி விட்டால் அந்த உரிமையாளர் தான் அதற்கான ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும். ஒன்று. இதை தொடர்ந்தே வரக்கூடிய இன்னொரு ஒரு கேள்வி, பெரும்பான்மையான மக்கள் இந்த கேள்வியும் கேட்பார்கள். மனைவி இருக்கிறாங்க, மனைவியினுடைய செல்வத்துக்கு யார் ஜக்காத் கொடுக்கிறது என்கின்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. இன்றைக்கு பெரும்பான்மையான உலக நடப்பு எப்படி இருக்குன்னா, மனைவியினுடைய பொருளாதாரம் வேற கிடையாது, அதற்கும் கணவன் தான் உரிமையாளர். கணவன் நினைச்ச மனைவியினுடைய நகை எடுத்து தர்மம் செய்யலாம் என்கின்ற ஒரு சித்தாந்தம், என்கின்ற ஒரு சிந்தனை இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. ஆனால் இது ஒரு தவறான கருத்து. மனைவியினுடைய பொருளாதாரத்திற்கு முழு உரிமையும் அந்த மனைவியிடத்தில் தான் இருக்கிறது. அந்த பெண்மணி என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அவங்களுக்கு நம்ம மகரா கொடுத்திருப்போம், அந்த மகருக்கு ஒட்டுமொத்த உரிமையும் நம்முடைய மனைவிட்ட தான் இருக்கு. இல்ல அவர்களினுடைய தாயோ தந்தையோ அவர்களுக்கு ஏதாவது அன்பளிப்பாக செய்திருக்கிறார்களே ஆனால் அந்த பொருளாதாரத்தினுடைய உரிமை மனைவியிடத்தில் தான் இருக்கிறது. நம்முடைய மனைவிக்கு வாரிசு உரிமை அடிப்படையில் ஏதாவது சொத்து வந்திருக்கும், அந்த ஒட்டுமொத்த சொத்திற்கான உரிமையும் மனைவியிடம் மாத்திரம்தான் இருக்கிறது. ஒரு செய்தி கூட வரும். அப்துல்லா இப்னு மசூத் அவர்களினுடைய மனைவியான ஜைனப் என்ன செய்வாங்கன்னா, ரசூலுல்லாஹ் ஒரு உபதேசம் செய்வார்கள், பெண்களே உங்களினுடைய ஆபரணங்களை நீங்கள் தர்மம் செய்யுங்கள். உடனே அப்துல்லா பின் மசூதியினுடைய மனைவி சென்று அவர்களினுடைய நகையை எடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்போ ஒரு சந்தேகம், இந்த பொருளாதாரத்தை நம்ம நம்மளுடைய கணவருக்கே கொடுக்கலாமா என்கின்ற ஒரு சந்தேகம். உடனே அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இருப்பாங்க, அவங்கள்ட்ட சொல்லுவாங்க, நீங்க போய் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டுட்டு வாங்க, இந்த பொருளாதாரத்தை நான் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் தர்மம் செய்யலாம்னு கேட்டுட்டு வாங்க அப்படின்னு. அப்துல்லா பின் மசூத் என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல நீங்களே போய் கேளுங்கன்றுவாங்க. உடனே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்வாங்கன்னு போய் கேட்பாங்க. கேட்கும் போது நபி அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் தாராளமாக தர்மம் செய்யலாம், நீங்கள் தர்மம் செய்வதற்கு உங்களுக்கு இரண்டு கூலி இருக்கிறது, நெருங்கிய உறவை பேணிய கூலியும் இருக்கிறது, ஜக்காத் செய்த கூலியும் இருக்கிறது, நன்மை நீங்கள் தர்மம் செய்த கூலியும் இருக்கிறது, ரெண்டு கூலி இருக்கிறது என்று சொல்வார்கள். இப்ப இந்த செய்தியிலிருந்து மனைவியினுடைய பொருளாதாரம், மனைவியினுடைய நகைக்கு முழு உரிமையும் வறுமையும் அந்த மனைவிக்கு தான் இருக்கிறதே தவிர கணவருக்கு அதற்கான உரிமை கிடையாது. கணவர் வேணா உதவி செய்யலாம், மனைவியினுடைய நகைகளுக்கான ஜக்காத்தை செலுத்துவதற்காக கணவன் உதவி செய்யலாமே தவிர கடமை என்பது மனைவி மீது தான் இருக்கிறது. அடிப்படை என்னன்னா, யார் உரிமையாளர்களோ அவர்கள் தான் அதற்கான ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு விளக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் இதை போன்ற ஏராளமான கேள்விகளையும் அந்த கேள்விகளுக்கான விளக்கங்களையும் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளாக அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.